ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாவை விளையாடிட்டு இருக்கும்போது ரித்திகா கட்டியிருக்க சாரியில கரை பண்ணி விட்டுருவாங்க. இதை பார்த்ததுமே ரித்திகா செம்மையா கோவப்பட்டு பாவையை அடிச்சு கீழே தள்ளி விட்டுறாங்க. பாவை கீழே விழுந்ததுமே அழுக ஆரம்பிச்சிடுறா. அந்த இடத்துக்கு அயலி வராங்க. அயலி ரித்திகா கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக ரித்திகா பாவையை கீழே தள்ளிவிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, இந்த சாரி எவ்வளோ காஸ்ட்லி தெரியுமா, என்னோட அத்தை எனக்காக கிஃப்ட் பண்ணது, இந்த சாரியை எப்படி கரை பண்ணிட்டா பாரு, இதுக்கப்புறம் இந்த சாரியை எப்படி உடுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அயலி சொல்றாங்க, சரி ரித்திகா, ஏதோ சின்ன பொண்ணு தப்பு பண்ணிட்டா, அதுக்காக இப்படி அவளை தள்ளி விடுவ, அவ தலையில பாரு எப்படி ரத்தம் வருதுன்னு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்திராணி வராங்க. இந்திராணி பாவையை பார்த்துட்டு ரொம்பவே உடஞ்சு போயிடுறாங்க. என்னாச்சு பாவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ பாவை வந்து ரித்திகாவை தான் கை காட்டுறாங்க. ரித்திகா சொல்றாங்க, அண்ணி நான் தான் அடிச்சு தள்ளி விட்டேன், இப்போ என்ன அதுக்கு, என்னோட புடவைய கரெக்ட் பண்ணிட்டா, அதனால நான் அடிச்சுட்டேன், எல்லாம் என்ன ஆள் ஆளுக்கு குத்தம் பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா ரித்திகா, சின்ன பொண்ணுகிட்ட இப்படியா பிஹேவ் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இந்திராணியை எதிர்த்து பேசுனது மட்டும் இல்லாம ரித்திகா பாவையோட குறைய வச்சு பேசுறாங்க. இதை கேட்டதுமே அயலிக்கு ரித்திகா மேல செம கோவம் வந்து ரித்திகாவை பல்லார் பல்லார்னு அடிச்சிடுறாங்க. அப்போ ரித்திகா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, உனக்கு என்னடி உரிமை இருக்கு, என்னை எதுக்காக அடிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அயலி சொல்றாங்க, நீ தப்பு பண்ண அதனால தான் அடிச்ச, ஒரு சின்ன பொண்ணை போய் அவளோட குறைய வச்சு இப்படி சொல்ற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை ரித்திகா அப்படிங்கிற மாதிரி பேசும்போது ரித்திகா சொல்றாங்க, என்னை அடிச்சிட்டல்ல, இனிமேட்டு பாரு உன்னை என்ன பண்றேன்னு எங்க அம்மா கிட்ட போனை போட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜமுனாக்கு கால் பண்றதுக்கு போறாங்க. அப்போ கபிலன் சொல்றாங்க, இதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்காத ரித்திகா, வீடு போன்லாம் பண்ணி அம்மா கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரித்திகா கேட்காம அவங்க அம்மாக்கு கால் பேச போயிடுறாங்க. அப்போ இந்திராணி வந்து ரொம்பவே உடஞ்சு போயிடுறாங்க. அயலி கிட்ட சொல்றாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் அயலி, இப்படிப்பட்ட ஒரு கேரக்டரான ஒரு பொண்ணை என்னோட தம்பிக்கு கட்டி வச்சிருக்கவே கூடாது, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த சைடு ரித்திகா அவங்க அம்மா கிட்ட அயலி அடிச்சதை பத்தி சொல்றாங்க. அந்த அயலி என்னைய அடிச்சுட்டாமா, அவ இந்த வீட்டுல ரொம்பவே உரிமை எடுத்துக்கிட்டு இருக்கா, நீங்க என்ன ஏதுன்னு வந்து கேளுங்க அப்படின்னு சொல்ல, உடனே ஜமுனாவும் கோவப்பட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அயலி கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக ரித்திகாவை அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அயலி சொல்றாங்க, ரித்திகா தப்பு பண்ணா அதனால தான் அடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஜமுனா கோவப்பட்டு அயலியை அடிக்க போயிடுறாங்க. அப்போ சிவா வந்து ஜமுனாவோட கையை பிடிச்சிடுறாங்க. அப்போ ஜமுனா சொல்றாங்க, டேய் நீ எதுக்காகடா என் கையை பிடிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவா சொல்றாங்க, என் பொண்டாட்டியை நீங்க அடிக்க வரப்ப நான் பார்த்து சும்மா இருப்பேனா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஜமுனா சொல்றாங்க, பாத்தியா ரித்திகா, அவன் பொண்டாட்டியை நான் அடிக்க வரணும்னு கையை பிடிக்கிறான், உன்னோட புருஷன் அயலியை அடிக்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்து தானே இருந்தான், அவன் புருஷன் எப்படி இருக்கான், ஆனா உன்னோட புருஷன் எப்படி இருக்கான்னு பாரு, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்கணுமா, தேவையே இல்லை, நீ நம்ம வீட்டுக்கே வந்துரு, உனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நீ இருக்கவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா கிட்ட சொல்றாங்க. உடனே ஜமுனா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, என் பொண்ணு வாழ வேண்டிய வீட்டுல நீ இருந்துட்டு என் பொண்ணை நீ அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, இனிமேட்டு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி ரித்திகா, நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட அயலி ரொம்பவே உடஞ்சு போயிடுறாங்க. அப்போ அயலி ஜமுனா கிட்ட சொல்றாங்க, சித்தி அவ என்னோட தங்கச்சி, அவ தப்பு பண்ணா தட்டி கேட்கிற உரிமை எனக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஜமுனா சொல்றாங்க, யாரடி உனக்கு தங்கச்சி, நீ எல்லாம் வேற யாரோ, ரித்திகா மட்டும்தான் என்னோட பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது கேட்டதுமே அயலி ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. ரித்திகா வீட்டை விட்டு கிளம்புறதை பார்த்துட்டு அயலியால தாங்கவே முடியல. ரித்திகா கிட்ட நான் எவ்வளவு மன்னிப்பு வேணாலும் கேட்கிறேன், உன்னை அடிச்சதுக்கு என்னைய மன்னிச்சிரு, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட ஜமுனா சொல்றாங்க, ஏய் ஒழுங்கு மரியாதையா போயிடு, இப்ப என்ன நாடகம் ஆடிட்டு இருக்கியா, என் பொண்ணை இப்படி போட்டு நீ அடிப்ப, இதை யாரும் இந்த வீட்டுல தட்டி கேட்க மாட்டாங்க, அப்புறம் எதுக்காக இவ இந்த வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்டு செல்வராணி சொல்றாங்க, சம்மந்தி கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஐலி ஏதோ தப்பு பண்ணிட்டா, அவ இன்னும் கொஞ்ச நாள் இந்த வீட்டை விட்டு போயிருவா, அவளுக்காக ரித்திகாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடாதீங்க, அவெல்லாம் யார், அவெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஐலியா ரொம்பவே கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் பிரச்சனையை நடக்கிறத பார்த்துட்டு ஜமுனா வந்து ரித்திகா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, உனக்கு தான் இந்த வீட்டில் முழு உரிமையும் இருக்கு, உன்னோட உரிமையை அயலி கிட்ட விட்டு கொடுத்துறாத, அவ இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த வீட்டை விட்டே போயிருவா, அதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உதய பெருமாள் செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. அயலி சிவா கிட்ட போய் சொல்றாங்க, நீங்க வந்ததுல இருந்து இந்த வீட்டில் ரொம்ப பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, சும்மா இந்த அப்பா நாடகத்தெல்லாம் போடாம தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்டா அயலிக்கு செம கோவம் வருது. இங்க பாருங்க, சிவாவோட அப்பா உதய பெருமாள் தான் அப்படிங்கிற உண்மையை நிரூபிக்காம நாங்க இங்க இருந்து போகவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட உதய பெருமாள் சொல்றாங்க, சரி நீ அப்பான்ற உண்மையை நிரூபிப்பேன் நிரூபிப்பேன்னு சொல்றல, அதுக்கான ஆதாரம் உன்கிட்ட இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அயலி சொல்றாங்க, சூரிய நாராயணன் சொல்லிட்டு சிவாவோட மாமா பேரை சொல்றாங்க. சிவாவோட மாமாவுக்கு உங்க கதையெல்லாம் தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இங்க உதய பெருமாளுக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஆயிடுது. அப்படின்னு நெஞ்ச பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாரு. இந்திராணிக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காக அந்த சூரிய நாராயணன் பேரை கேட்டதுமே சித்தப்பா இந்த மாதிரி ஆகுறாரு, ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி வந்து உதய பெருமாளை கூட்டிட்டு போய் பெட்ல படுக்க வைக்கிறாங்க. அப்போ உதய பெருமாள்கிட்ட கேட்குறாங்க, சித்தப்பா நான் ஒன்று கேட்குறேன், தப்பா நினச்சிக்காதீங்க, அந்த சூரிய நாராயணன் யாரு, அவருக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் இந்திராணி கிட்ட உண்மையை சொல்ல வராரு. இந்த சைடு நம்ம கபிலனை தான் காட்டிட்டு இருக்காங்க. கபிலன் வந்து ரிசார்ட்டோட ஓனர் வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஐலி சிவா இவங்க ரெண்டு பேர் மேல பயங்கர சந்தேகத்துல இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தவங்க தான் போலீஸ் ஆஃபீஸராக இருக்க முடியும். இவ்வளோ பெரிய கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக அந்த ரெசார்ட்டுக்கு போயிட்டு எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக இவங்க பெரிய போலீஸ் ஆஃபீஸராக தான் இருக்கணும். அந்த வர்மா சொன்ன மாதிரி அந்த போலீஸ் ஆஃபீஸர் வேற யாரும் இல்லை, அந்த சிவா ஐலி இவங்க ரெண்டு பேர்த்துல யாராக தான் இருக்கணும். முதல்ல இவங்க ரெண்டு பேத்துக்கும் நம்ம முடிவு கட்டணும். அவன் சொன்ன மாதிரி சிவா மட்டும் அந்த போலீஸ் ஆஃபீஸராக இருந்தான் அவனோட முடிவு என்னோட கையில தான் அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி வராங்க. இந்திராணி கிட்ட கபிலன் சொல்றாங்க, அக்கா எவ்வளவு நாளைக்குக்கா ஐலி சிவா இவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டிலே தங்க வச்சிருப்பீங்க, நான் உங்களுக்காக தான் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். அவங்க இந்த வீட்டுல வந்ததுல இருந்து எப்ப பாரு பிரச்சனை தான் நடக்குது, அவங்கள இந்த வீட்டை விட்டு துரத்திட்டா நம்மளுக்கு பழைய நிம்மதி எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட இந்திராணி எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. கபிலன் கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக கபிலன் அவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கபிலன் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க.
அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, அவங்க என்னை நம்பி வந்த கெஸ்ட், நான் வந்து அவங்கள வீட்டை விட்டு துரத்த முடியாது, அவங்க எனக்கு கால அவகாசம் கேட்டிருக்காங்க, அதுக்குள்ளே அவங்க ஒரு உண்மையை நிரூபிக்கிறேன்னு வேற என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதை நிரூபிச்சிட்டாங்கன்னா நானே அவங்களை இந்த வீட்டை விட்டு அமுச்சு விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கபிலனுக்கு ஒன்றுமே புரியல. ஒருவேளை சிவா மட்டும் போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் கண்டிப்பாக நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, நம்மள அவன் நோட் பண்ணிக்கிட்டே தான் நான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து பயங்கரமாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வர்மாக்கு கால் பண்ணுறாங்க. வர்மாக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. வர்மா, எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு, என் ரிசார்ட்டில் நடந்த ஒரு கொலைக்கு என் தங்கச்சி தான் காரணம் அப்படின்ட்டு போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சது எங்கள் வீட்டில் இருக்க அந்த ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு பேரில் எனக்கு யாராவது ஒருத்தவங்க தான் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வர்மா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு வர்மா சொல்கிறாங்க, கபிலன் இனிமேட்டு நீ ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும், சீக்கிரமாக போலீஸ் ஆஃபீஸர் யார் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சி அவங்களோட கதையை முடித்தா மட்டும்தான் நம்மளால அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும், அப்படி இல்லைன்னா எல்லாருமே ஜெயிலில் போயிட்டு கம்பி எண்ண வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கபிலன் வந்து சிவா மேலே செம்ம கோவப்படுறாரு. சிவா யார் என்னங்கிற விஷயத்த நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து முடிவு பண்ணுறாங்க. இந்த சைடு ரித்திகா வந்து கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, கபிலன் உனக்கு கொஞ்சம் கூட என் மேலே அக்கறையே இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கபிலன் சொல்கிறாங்க, ஏன் ரித்திகா அப்படிலாம் பேசுகிற, உன் மேலே அக்கறை இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, அவ என்னையா அந்த அடி அடிக்கிறா, அப்போ நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு சும்மா தானே இருந்தீங்க, ஒரு வார்த்தை கூட யாரும் எதிர்த்து கேட்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, என்னை என்ன பண்ண சொல்ற ரித்திகா, அக்கா வந்து அயலிய தன்னோட கெஸ்ட் கெஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம நீ பண்ணதும் தப்பு தானே, பாவை எதுக்காக தள்ளிவிட்ட, அதனால தானே அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரித்திகா சொல்றாங்க, அப்போ நீயும் என் மேலதான் தப்புன்னு சொல்றல்ல, பாவை வந்து என் மேல கரை பண்ணி விட்டுட்டா, அதுக்காக அவளை சும்மா தள்ளி விட்டேன், அதுக்காக எல்லாரும் என்னைய குற்றவாளியாவே பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து ரொம்ப எமோஷ்னலா பேச ஆரம்பிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ரித்திகா வந்து அயலியை எந்த ரூபத்துல வந்து பழி வாங்குறாங்க, இந்த பத்து நாள்ல நம்ம அயலி வந்து எல்லா உண்மையும் நிரூபிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு பொறுமையாக தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.